Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம் நம்மளுடைய ஃபினாமனல் ஒன் ஏஜே ஸ்டைல்லேருந்து. ஸோ ஏஜே ஸ்டைல் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல அவர் சொல்லியிருக்காரு, ஸோ நான் இப்போ டபிள்யூடபிள்யூல இவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்லராக, ஸோ இவ்வளோ ஒரு பெரிய லெஜெண்டாக இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு நான் வந்து ஜப்பான், அதாவது நியூ ஜப்பான் ரெஸ்லிங்கில் வந்து அவர் விளையாடினார்ல, ஸோ ஜப்பானில் மட்டும் நான் ஃபைட் பண்ணலான்னா நான் இந்த இவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டாக வந்திருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆப்வியஸ்லி அவர் சொல்கிறது உண்மை தான். ஸோ அவர் அந்த நியூ ஜப்பான் ப்ரோ ரெஸ்லிங்கில் ஸோ அவர் வேறு லெவலில் அவரோட திறமையை காமிச்சனால தான் அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூடபிள்யூல வந்து ஃபெனாமனால் ஏஜே ஸ்டைல்ஸை வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அது உண்மை தான் அவர் சொல்கிறது. ஸோ அங்கே அவரோட திறமை காமிச்சதுனால தான் வின்ஸ் மெக்மேன் அவரோட ஸ்டைல்ஸில் இம்ப்ரெஸ் ஆகி, ஸோ நீ நம்ம கம்பெனிக்கு வரியா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கே டபிள்யூடபிள்யூல ஏஜே ஸ்டைல்ஸை பார்த்தோம். ஸோ அப்போ மட்டும் அவரோட திறமை அங்கே இப்போ கரெக்டாக வெளிப்படலன்னா வின்ஸோட கண்ணிலே அவர் பட்டிருக்க மாட்டார். ஸோ இது அவரே அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ஆமாஸ் வந்து டபிள்யூடபிள்யூ ராஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஆஃபர் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது ஆமாஸ் வந்து ஆமாஸ் ப்ரொடக்ஷன் ஏஜென்சி அப்படிங்கிற ஒரு ஏஜென்சி வச்சிருக்காரு. ஸோ அது வேற ஒன்றும் இல்லை, பாடி கார்டு மாதிரி தான், அந்த நம்ம பவுன்சர்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான். ஸோ டபிள்யூடபிள்யூல ஆரம்ப கட்டத்தில் டபிள்யூடபிள்யூல ஆமாஸ் அறிமுகமாக ஆனதே வந்து ஒரு பவுன்சர் கேரக்டரில் தான் வந்தார். ஸோ ஷேன் மிக்மேனுக்கு வந்து பாடி கார்டாக இருக்கிற மாதிரி இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் அவர் டபிள்யூடபிள்யூல ஒரு ரெஸ்லராக இருந்தார். ஸோ அதான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு அந்த ஏஜென்சி, ப்ரொடக்ஷன் ஏஜென்சி அப்படி மாதிரி ஒரு ஏஜென்சி வச்சுருக்காரு. ஸோ டபிள்யூடபிள்யூ ரெஸ்லர்ஸ் யாருக்காவது வந்து ப்ரொடக்ஷன்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் வந்து எப்போவுமே ப்ரொடக்ஷனாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவைலபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் ஜே ஊசோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ அவர் டபிள்யூடபிள்யூல ஸோ ரோமன் ரெயின்ஸ் எந்த லெவலில் இருக்கிறாரோ அவரோட லெவலுக்கு ஈக்குவலாக வந்து ஜே ஊசோ இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஜே ஊசோ வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ கோவிட் டைமில் வந்து நான் அவனுக்கு ரைட் ஹேண்ட் மேனாக இருந்தேன். ஸோ அவன்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். வாய்ஸ் மேன் நிறைய விஷயங்களை எல்லாம் சொல்லி தந்திருக்கான். ஸோ இப்போ எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நான் ரோமனுக்கு ஈக்குவலாக வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஜே ஊசோ வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்டை தெரிவிடுங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம கெவின் ஓவன்ஸ் அண்ட் கிறிஸ் ஜெரிக்கோ வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து செல்ஃபி எடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு கிறிஸ் ஜெரிக்கோ அண்ட் கெவின் ஓவன்ஸ் வந்து நம்ம சேமாக ஒரே இடத்துல பார்க்குறோம். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம இந்தியாவை சேர்ந்த ஷாருக் கான் அண்ட் நம்ம ஜான்சினா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஸோ இன்டர்நெட் வலைத்தளங்களில் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மாறி மாறி பாராட்டியிருக்கிறாங்க.
ஸோ இதுலேருந்தே தெரியுது நம்ம ஜான்சனாக்கும் ஷாருக் கானுக்கும் எந்த அளவுக்கு ஒரு நட்பு இருந்துச்சுன்னா ஸோ அவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அடுத்ததாக ரிக்கி சைன்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதில் வந்து அவர் ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக ஒரு பதிலாக சொல்லியிருக்காரு. ஸோ அவரும் என்ன WWE ரிங்கில் வந்து நிறைய சாதிக்க வேண்டி இருக்குது. பட் இப்போ ஒரு ஸ்டில் பார்த்தீங்கன்னா ஸோ அவர் ரொம்ப பெரிய விஷயங்களெல்லாம் சாதிச்ச அளவுக்கு அவர் வந்து சாட்டிஸ்ஃபையாக இருக்கிறாரு. ஸோ குறிப்பாக அவரோட கரியரோட ஸ்டார்டிங் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக அமைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஸோ ரிக்கி சைன்ஸ் வந்து இது பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போவே இவ்வளோ சாட்டிஸ்ஃபையாக அவருக்கான வாய்ப்புகள் கிடச்சிட்டு இருக்கு. ஃபியூச்சரில் இன்னும் நிறைய விஷயங்கள் சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக கெல்லி ஓ ரெல்லி அப்படின்னு ஒரு ரெஸ்லர் WWEல முன்னமே இருந்தார். ஸோ NXTல பார்த்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவருக்கும் அது கெல்லி ஓ ரெல்லி விசஸ் ஆடம் கோலுக்கான NXTயில் ஒரு மேட்ச் நடந்து, ஸோ அந்த மேட்ச் வந்து நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், ஒரு அருமையான மேட்ச் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கெல்லி ரோலியோட ரெஸ்லிங் கெரியர் வந்து முடிவுக்கு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. ஸோ குறிப்பாக அவரோட ஆர்ம்ஸில் வந்து ஏதோ இன்ஜுரி இருக்கான். ஸோ அது சரியாகுச்சுன்னா ஸோ பிரச்சனை இல்லை, சரி ஆகாத பட்சத்தில் வந்து என்னோட ரிட்டையர்மெண்ட் மேபி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது நல்லபடியாக ரெக்கவர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிப்போம். ஸோ வேண்டிச்சுன்னா ஸோ தரமான மேட்ச் எல்லாம் அந்த மனுஷன் கொடுப்பாரு. பார்க்குறதுக்கு லீனாக இருப்பார், பட் மேட்செல்லாம் தாறுமாறாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு அந்த ஆடம் கோல் விசஸ் கெல்லி ஓ ரெல்லியான மேட்ச் வந்து உதாரணம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு லெஜெண்டரியோட ஃபியூச்சரில் நல்லா வரக்கூடிய ஒரு ரெஸ்லரோட கரியர் இப்போயே முடியக்கூடாது. ஸோ அடுத்ததாக ஒன்றை பற்றி பேசியே ஆகணும். சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி எல்லாமே நடந்துச்சு. ஸோ ஒன்றை தவிர அது கோடி ரோட்ஸோட மேட்ச் தான். நம்மளுக்கு வந்து கோடி ரோட்ஸ் ஜெயிப்பாரோ அது நமக்கு சந்தேகம் தான். ஏன்னா WWE இவ்வளோ பெரிய ஒரு ஆத்தனா வந்து இப்போதைக்கு தோக்கடிக்க வைக்க மாட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் ஒரு பெர்ஃபெக்ட் டைம் வந்துச்சு. நம்ம ட்ரூ வந்து அதுக்கு டிசர்வ் தான். ஸோ அவரு பக்கம் கொடுத்துருக்கலாம். அதை WWE வந்து ஓவர் புஷ்ஷாக வந்து இந்த மனுஷன்ட்ட திரும்பவும் கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டை தட்டி விடுங்க. ஸோ எனக்கு பர்சனலி கோடி கிட்ட இருக்கிறது இப்போதைக்கு பிடிக்கல. ஸோ அந்த மனுஷன் ஒரு ஹீல் டர்ன் பண்ணி தரமாக பார்த்தீங்கன்னா புக் பண்ணாங்கன்னா ஓரளவு ஏற்றுக்கலாம். பட் ஃபேஸ் டர்னாவே அந்த டைட்டில் தூக்கிட்டு தெரிஞ்சாருன்னா நல்லா இல்லை. ஸோ அது ட்ரூ பக்கம் போயிருந்தோன்னா தரமாக இருந்திருக்கும். ஸோ இது ஏன் கருத்து, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத தட்டி விடுங்க. ஸோ பட் இந்த மாதிரி ஓவர் புஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. WWE ஃபேன்ஸே ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஸோ எப்படி எதிர்பார்க்குறாங்க? ஸோ இந்த மனுஷன்ட்ட டைட்டில் இருக்கிறதுக்கு ஸோ வேற ஒருத்தன்ட்ட போனால் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறாங்க. ஸோ அப்போ அவர்கிட்ட போனால் நல்லா இருக்கும்ல. ஸோ WWE அப்படி பண்ணாதது தான் பிரச்சனை. ஸோ பர்சனலி வந்து எனக்கு இந்த டிசிஷன் வந்து பிடிக்கல. ஸோ மீதி எல்லாமே நம்ம நினச்ச மாதிரி நடந்துச்சு. ஸோ அதனால இது நடக்கலன்னு ஒன்றும் அப்படி இல்லை. ஸோ இப்போ புக்கிங் அவருக்கு வந்து சரி கிடையாது. அவருக்கு வந்து ஒரு ஹீல் டர்னாக கொடுத்துருக்கலாம். நம்ம ட்ரூ பக்கம் வந்து டைட்டிலை கொடுத்துருக்கலாம். ஸோ ஃபியூடு வந்து நல்லா எதிர்பார்த்துருப்போம். பட் அப்படி இல்லாமல் டைட்டில் திரும்ப அப்படியே கொடுத்ததுக்கு ஸோ எதுக்கு அவர் ஹீல் டர்ன் பண்ணுற மாதிரி வச்சாங்க? டைட்டில் தோக்குற மாதிரியான செக்மெண்ட் வேறு முந்தின நாள் ஸ்மாக் டவுன்லாம் பண்ணியிருந்தாங்க. இப்படி அடித்து அவர் தோத்துரு அப்படி அப்படி இப்படின்னு. பட் அந்த டைட்டில் வந்து மாறலையே, அப்போ எதுக்கு அப்படி பண்ணாங்க? ஸோ அதுதான் என் கேள்வி. ஸோ உடனே ஒரு நியூஸும் வருது, அந்த Saturday night main event show நடந்துட்டு இருந்தல, ஸோ அந்த பேக் ஸ்டேஜில் நம்ம ட்ரிபிள் ஹெச்சே இல்லை அப்படின்னு வேற ஒரு நியூஸ் இருக்குது. ஸோ அவர் இல்லாமல் தான் அந்த ஷோவே வந்து நடந்திருக்கு. ஸோ அடுத்ததாக செத் ரோலின்ஸோட அப்டேட் வந்து இப்போ அஃபிஷியல் கிடச்சிருக்கு. ஸோ 2026 ஏப்ரல் மாதம் வரைக்கும் நம்ம செத் ரோலன்ஸ் வந்து WWEக்கு வர மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் மேபி அவரோட ரிட்டர்னே இருக்கும். ஸோ அது வரைக்கும் அவர் அந்த ரெக்கவரில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால் மேபி செத் ரோலன்ஸ் வந்து அந்த ரெசில்மேனியாவே மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக Ethan Page and Chelsea Green. So இவங்க ரெண்டு பேரும் வந்து ட்ரிபிள் ஏ கம்பெனியோட மிக்ஸ்டு டேக் டீம் சாம்பியன்ஸாக வந்து ஆகியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஸோ ட்ரிபிள் ஏல கூட மிக்ஸ்டு டேக் டீம் சாம்பியன்ஷிப்னு ஒரு மேட்ச், சாம்பியன்ஷிப்னு ஒரு சாம்பியன்ஷிப் கூட இருக்குது. WWEல தான் இல்லை. ஸோ அடுத்ததாக இப்போ ஒரு ஃபேக்ட் தெரிய வந்திருக்கு. ஸோ கரண்ட்லி WWEல இருக்கிற ஸோ பெரிய டைட்டில்ஸ் வச்சிருக்கிற எல்லாருமே இதுக்கு முன்னால் AEWல வந்து ஒர்க் பண்ணவங்க தான். அதில் சிஎம் பங்கும் கோடி ரோட்ஸும் அதுக்கு முன்னாடி WWEல தான் ஒர்க் பண்ணாங்க. ஸோ இருந்தாலும் அவங்க AEWக்கு போயிட்டு வந்த பிறகு ஜெயிக்கிற சாம்பியன்ஷிப் தான். ஸோ இப்போ இருக்கிற கரண்ட்லி இருக்கிற எல்லா சாம்பியன்ஸுமே இதுக்கு முன்னாடி AEW சேர்ந்தவங்க தான். ஸோ அடுத்ததாக ஜே உசோட ஒரு ரியாக்ஷன் தெரிய வந்திருக்கு. அதாவது சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் நம்ம இவர்கிட்ட சிஎம் பங்கிட்ட தோத்ததுக்கு அப்புறமா ஸோ அதை பற்றி கடுப்பாகி பார்த்தீங்கன்னா யால்வின் அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ ஃபிங்கர் வந்து காமிச்சிருக்காரு. ஸோ இது எல்லாம் அவரோட ஹீல் டர்னுக்கான ஒரு அறிகுறி தான். ஸோ எப்போ பண்ண போகிறாங்கன்னு தெரில. முன்னமெல்லாம் ஒரு ஹீல் டர்ன் பண்ண போகிறாங்கன்னா ஒரு 2-3 வாரம் இழுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் சடன்லி வந்து காமிச்சிருவாங்க. சில ஹீல் டர்ன்லாம் சடன்லி நடக்கும், ஃபேஸ் டர்னாக இருப்பாங்க, சடன்லி வந்து போட்டுருவாங்க. பட் இப்போ வந்து இழு இழுன்னு இழுக்கிறாங்க, வருஷம் ஆனாலும் அது முடிய மாட்டேங்குது. So Austin Theory and Grayson வாலருக்கான story லைனும் அப்படி தான். அவங்க முன்னமே பிரேக்கப் ஆகக்கூடியது, பட் இன்னும் ஆகலை. அது மாதிரி கோடியோட ஹீல் டர்ன் சொல்ல தேவையில்ல, அது போயிட்டே இருக்குது. ஸோ ரேண்டி ஆர்டனோட ஹீல் டர்ன் அதையும் சொல்ல வேணும். ஸோ அதுவும் எப்பண்டான்னு இருக்குது. ஸோ டீசஸ் எல்லாம் பண்ணுறாங்க, பட் வருஷ கணக்காக போட்டு இழுக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ ஜே உசோக்கு இப்போ தான் அடித்தெல்லாம் போட்டிருக்காங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இழுக்க போகிறாங்கன்னு தெரில. அதான் கடைசியாக நடந்து முடிஞ்ச ஸ்மாக் டவுனோட ஒரு ஃபுட்டேஜ் உங்களுக்கு தெரியும், அதாவது நான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அரேனால கிட்டத்தட்ட வெறும் 4200 ஆடியன்ஸ் தான் வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ லோவஸ்ட், அதாவது கடந்த 4 வருஷத்தில் இதுதான் லோவஸ்ட் அரேனாவாக வந்து கருதப்படுது. ஸோ WWE அப்போ இந்த அளவுக்கு அதெல்லாம் பாதாளத்தில் போயிட்டுருன்னு பாருங்க. ஸோ அங்கங்கே பாருங்க, கேப்பு கேப்பாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி AEW பார்த்தீங்கன்னா சில சம்பவங்கள் பண்ணுவாங்க. ஸோ ஃபேன்ஸ் இல்லாத பட்சத்தில் ஸோ எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஃபேன்ஸாக ஒரு சைடில் மட்டும் காமிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அது நம்ம WWEயோட ஃபேன்ஸ் எல்லாரும் ஸோ பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளிட்டு இருந்தோம். பட் இப்போ அந்த நிலமை WWEக்கு வந்துட்டு ஸோ இதுக்கும் பேர் தான் கர்மான்னு நினைக்கிறேன். சரி, அதை விட்டு தள்ளுங்க. ஸோ இப்போ நிறைய பேர்த்துக்கு மேபி புரியலாம் எதுக்காக கோடியோட டைட்டில் மாறணும்னு சொல்லி. ஸோ ஃபேன்ஸுகளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதா WWE நடத்த மாட்டேங்கிறாங்க. ஸோ உடனே நீங்கள் வரலாம், கோடிகிட்ட மட்டும் டைட்டிலை மாற்றினா மட்டும் ஸோ ஃபேன்ஸ் எல்லாரும் நிரம்பிடுவாங்களா ப்ரோ அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பு கிடையாது தான். ஸோ WWEயோட புக்கிங்ஸ் தான் கிட்டத்தட்ட நான் பார்த்த வரைக்கும் அந்த 2013லேருந்து ஸோ 2020, ஸோ அதுக்கு அப்புறமா ட்ரைபல் சீஃபோட ஏரா, ஸோ அதை தள்ளிருங்க. ஸோ 2020 அது வரைக்குமே WWE ஒவ்வொரு ஸ்டோரி லைன்ஸில் வந்து ஸோ சூப்பராக வந்து பண்ணுவாங்க. ஸோ எல்லாம் தனிப்பட்ட ஒவ்வொரு ஸ்டோரி லைனும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க, தரமாக பண்ணுவாங்க. பட் இப்போ இருக்கிற ஸ்டோரி லைன் அப்படி கிடையாது. ஸோ 2020லேருந்து 2024 வரைக்கும் ரோமன் ரெயின்ஸ் வச்சு மட்டுமே ஓட்டினாங்க. ஸோ ரா சைடு வந்து பயங்கரமாக அடி வாங்கிச்சு. பட் இப்போ ரோமனுக்கும் அந்த சில பார்ட் டைமர் ஆகிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த நம்ம டிகோ கிட்ட போனதுக்கப்புறமா ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் மொக்கையாக போயிடுச்சு. ஸோ இதோட வெளிப்பாடாக ஃபேன்ஸ் வந்து லைவாக டிக்கெட் வாங்கி கூட WWE பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் நியூஸுக்கு வந்தாச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நவம்பர் 10ஆம் தேதி வந்து WWE வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நவம்பர் 10ஆம் தேதி வந்து WWE வந்து ஒரு டோர்னமெண்ட் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ எதுக்காகனா, ஸோ அது ஃபஸ்ட்டு மேட்ரு சொல்லிடுறேன். ஸோ 16 மேன்ஸ், அது ராவா ரா ரா அதாவது ரா பிராண்டாகவும் இருக்கலாம், ஸ்மாக் டவுன் பிராண்டாகவும் இருக்கலாம், NXT பிராண்டாகவும் இருக்கலாம். ஸோ இதுலேருந்து நிறைய வார்த்தை கலந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 ஒருத்த வச்சு ஒரு WWE வந்து ஒரு டோர்னமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த டோர்னமெண்ட்டில் ஜெயிக்கிறவங்க வந்து நம்ம ஜான்சனோட ஃபைனல் ஆப்போனண்ட்டாக வந்து இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத இப்போ அஃபிஷியலி வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த டோர்னமெண்ட் எப்படி இருக்க போகுது? ஸோ அது வந்து அந்த 16 பேர்த்தையும் வந்து ராயல் ரம்பிளில் தூக்கி போடுவாங்களா? ஸோ அப்படி இல்லைன்னா ஏதாவது இந்த சிங்கிள்ஸ் மேட்ச் வைப்பாங்களா, ஃபைனல் மேட்ச் அந்த மாதிரி எதுவும் வைப்பாங்களா? ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் தெரிய வரல. ஸோ அந்த 16 பேர்த்த வச்சு ஒரு டோர்னமெண்ட்டு நடத்த போகிறாங்க நவம்பர் 10ஆம் தேதி. ஸோ அதில் யார் வின் பண்ண போகிறாங்களோ, ஸோ அவங்க வந்து டிசம்பர் 13ஆம் தேதி நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் ஸோ ஜான்சனோட கடைசி மேட்ச், ஸோ அவரோட ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் கலந்துக்கிட்டதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் இப்போ அஃபிஷியல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மேபி அது டாமினிக்காக இருக்கிறதெல்லாம். ஸோ அப்படி இல்லைன்னா வேறு யாராவது குந்தர் இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ அது யாராக இருக்கலாம் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேலியும் வந்து அவங்க ஜான்சனோட ஃபைனல் மேட்ச்சில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டிருக்காங்க. ஸோ பட் அது இம்பாசிபிள், அது நடக்க போகிறதில்ல. இருந்தாலும் அவங்களுக்கும் இருக்கிற ஒரு ஆசையை வந்து அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆண்களுக்கு வந்து டோர்னமெண்ட் இருக்கிறது மாதிரி பெண்களுக்கும் டோர்னமெண்ட் இருக்குதாப்பா அப்படிங்கிற மாதிரி சும்மா ஜாலியாக போட்டிருக்காங்க.